ஹாய் எவ்ரிஒன், நான் Ungal Raji. இன்னைக்கு என்னுடைய ஸ்டைலில் புதினா சாதம் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. புதினா சாதம் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்குங்க. அதுக்கு நான் ஒரு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 2.5 கப் வருது. நம்ம 2 கப்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். அரிசியை 2 டைம் கழுவிக்கலாம். கழுவிட்டு கொதிக்கிற சுடு தண்ணியை அரிசியில சேர்த்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு ஓரமா இருக்கட்டும். குக்கர்ல 4 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய், பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி. தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அது ஒரு கப் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் ஒரு அரை கப்பு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துருக்கேன் ஒரு 4 ஸ்பூன், 2 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், அரை லெமன். அரை கிலோ அரிசிக்கு அரை கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதை நம்ம மிக்சியில அரைச்சி எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சுடுதண்ணி போட்டு ஊற வச்சிருந்த அரிசி சேர்த்துக்கலாம். அந்த அரிசி ஊற வச்சிருந்த தண்ணி, மிக்சி ஜார்ல புதினா அரைச்ச தண்ணி எல்லாம் சேர்த்து நம்ம அந்த கப்ல 4 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். அரை கப் அரிசிக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்பதான் புதினா ரைஸ் உதிரு உதிரா நல்லா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நல்லா வருங்க. புதினா ரைஸ்க்கு கூடுதல் டேஸ்ட்டுக்காக நான் ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து செய்யலாம், சேர்க்காமலும் செய்யலாம். டேஸ்ட்டு நல்லா இருக்கும். தேங்காய் சேர்க்கும் போது அது ஒரு டேஸ்டா இருக்கும், சேர்க்காம செய்யும் போது அது ஒரு டேஸ்டா இருக்கும். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நம்ம அடி அடிக்கு ஓப்பன் பண்ணி கிளறி விடலாம். இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டு தண்ணியெல்லாம் வத்துனதுக்கு அப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வைக்கும் போது நம்முடைய ரைஸ் வந்து அடி பிடிக்காதுங்க. குக்கர்ல ரைஸ் வச்சா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சுடுதண்ணிலே பாதி வெந்துருச்சு ரைஸு. இப்போ நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு பண்ணும்போது அடி பிடிக்காதுங்க. நீங்க இதை வந்து பிரியாணிக்கும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பாஸ்மதி ரைஸை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாம லைட்டா நம்ம இந்த மாதிரி அடியில வந்து கிளறி விடும்போது ரைஸும் உடையாம குக்கர்ல வந்து நம்மளுடைய புதினா ரைஸ் வந்து அடி பிடிக்காம சூப்பரா உதிரு உதிரா இருக்குங்க. குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் போதும். நம்மளுடைய ரைஸ் வந்து சுடுதண்ணிலே பாதி வெந்துருச்சு. சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய புதினா ரைஸ் கலர்ஃபுல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாம எவ்வளவு உதிரு உதிரா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. புதினா சாப்பிடாத குழந்தைங்க, பெரியவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பரா வேற லெவலா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரீ டைம்ல பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து உங்க சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஃபுல் வீடியோவும் பாருங்க. Thank you, bye. நான் Ungal Raji.